வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் velayuthamaswin.blogspot.com type செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். அடுக்குமாடி இன்றைக்கி ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடி எண் G1, தரைத்தளம், கிரவுண்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி 1148 சதுரடி, யூடிஎஸ் வந்து 459 சதுரடி. முகவரி வந்து மனை எண் 15, அமுதம் காலனி, நந்திபுரம், கூடுவாஞ்சேரி, சென்னை 603 202. மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன். மனை எண் 15, அமுதம் காலனி, நந்திபுரம், கூடுவாஞ்சேரி, சென்னை 603 202. வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து 24,50,000. உடனே குடி போகலாம். இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 81224414652. மறுபடியும் சொல்கிறேன், 81224146252. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.